Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய பட்டாணி புலாவ் தான் பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இந்த பட்டாணி புலாவை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய், அதிகம் புளிப்பில்லாத கால் கப் தயிர், ஒரு கை அளவு பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, எப்பவும் போல் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு கல்பாசி, ஒரு ஏலக்காய், ஒரு நட்சத்திரப்பூ, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலையை சேர்த்துட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் கப் அளவு பச்சை பட்டாணியை ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசியை அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புதினா இலைகள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், நல்லா சூப்பராக பட்டாணி புலாவ் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சூடாக பரிமாறுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பட்டாணி புலாவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.